நான் பிறந்ததுலேருந்தே இது வரைக்கும் மகா கும்பமேளா அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை என் காதால் கூட வந்து கேட்டதே கிடையாது. ஆனால் இந்த வருஷம்தான் என்னவோ தெரியல, இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாக தான் இந்த மகா கும்பமேளா அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை நான் வந்து அதிகமாக வந்து கேட்டிருக்கேன். நிறைய மீடியாஸ் வந்து எடுத்து பேசுகிறாங்க, நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து எடுத்து பேசுகிறாங்க. எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த மகா கும்பமேளா அப்படின்ற இந்த வார்த்தைகளை நம்மளால் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்க முடியுது. மகா கும்பமேளா அப்படின்னு சொல்லும்போது புரிஞ்சிருச்சு, ஓகே இது வந்து இந்துக்கள் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் தான் போல் அப்படின்னு சொல்லி தான் வந்து நினச்சேன். ஆமாம், இந்துக்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபெஸ்டிவல் தான். ஆனால் இந்த விஷயம் வந்து எந்த மாதிரி வந்து மக்கள்கிட்ட வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்கே நடக்கக்கூடிய ஒரு சில கேவலமான விஷயங்கள் மக்கள்கிட்ட வருது. ஸோ இது ஒரு இந்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயமா வந்து இருந்திருந்தால் கூட அது வந்து பெருசாக வந்து போயிருக்காது. அந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த கேவலமான விஷயங்களை வந்து எடுத்து பேசுறதுனால இப்போ வந்து பெருசாக வந்து எல்லாருக்கும் வந்து போய் சேருது. அப்படி என்ன கேவலமான விஷயங்கள் நடக்குது அப்படின்றது வந்து பின்னாடி வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மகா கும்பமேளா என்ன அப்படின்றத வந்து உங்க கூட வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அப்படின்னு வந்து சொல்லி போடுறேன். மகா கும்பமேளா அப்படின்றது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடக்கும். இந்த ஃபெஸ்டிவல் வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வட இந்தியாவில் வந்து நடக்குது. கங்கா யமுனா அப்படி சொல்லுவாங்களே, இந்த மாதிரி நதிகள் ஜாயின் ஆகக்கூடிய ஒரு சில இடங்களை வந்து சூஸ் பண்ணி நான்கு இடங்களை வந்து சொல்கிறாங்க. நான்கு இடங்களில் இந்த மேளா ஃபங்க்ஷன் வந்து நடக்கும். கும்பமேளா அப்படின்னா வந்து ஒன்றும் வந்து கிடையாது. மக்கள் வந்து போவாங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த நதியில் வந்து நீராடிட்டு அங்கே இருக்கக்கூடிய கடவுளை வந்து வணங்கிட்டு எல்லாம் வந்து ஊர் வந்து சேருவாங்க. எதற்காக மக்கள் போயிட்டு வந்து கடவுளை வந்து வணங்குறாங்க, தரிசனம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்னது ஒரு கதை வந்து சொல்கிறேன், உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி இந்திரர்களுக்கு வந்து ஒரு சாபம் வந்து கிடைக்குது. என்ன சாபம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஓவராக வந்து அட்டுழியம்னு தெரியுங்க. அட்டுழியம்னா யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு முனிவரை வந்து மதிக்காதனால அவர் வந்து சாபம் விட்டுறாரு. அப்படி வந்து சாபம் விட்டதுனால அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சத்தை வந்து இழந்துடுறாங்க. அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா எந்த எனர்ஜியுமே வந்து இல்லாமல் இருக்குது. இப்படி இருக்கும்போது தங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து கிடைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி தான். என்ன அப்படின்னா பாற்கடலை வந்து கடையணும். பாற்கடலில் மந்தார மலை அப்படின்னு ஒரு மலையை வச்சு வந்து பாற்கடலை வந்து கடையணும். அப்படி வந்து கடையும் போது அந்த பாற்கடலில் இருந்து அமிர்தம் வரும். அந்த அமிர்தம் வந்து இந்திரர்கள் வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சக்தி வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டோரி வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த மலையை பிடிச்சி கடையிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இந்திரர்களால் மட்டுமே வந்து முடியாது. அந்த நேரத்தில் இந்திரர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அசுரர்கள்கிட்டையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்து பண்ணுறாங்க. நீங்களும் எங்கள் கூட வந்து சேர்ந்து ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா அமிர்தம் வந்து கிடைக்கும், ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி நம்ம சிவன் வந்து கழுத்தில் ஒரு பாம்பு ஒன்று போட்டுன்னு பாருல, வாசுகி மலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலையை சாரி வாசுகி பாம்பு, அந்த பாம்பை தூக்கின்னு போயிட்டு அந்த மந்தார மேலே மேலே வந்து சுற்றி ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் வந்து போட்டு இழுத்து போட்டு கடை கடன் கடைஞ்சி அதிலிருந்து பார்த்தீங்கன்னா அமிர்தம் வந்து வெளியே வரும். ஸோ அப்படியே அந்த அமிர்தம் வந்து வெளியே வரும்போது அந்த அமிர்தம் அசுரர்களுடைய கைக்கு வந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷ்ணு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த அமிர்தத்தை வந்து ஒரு சொம்பில் வந்து தூக்கிக்கின்னு மோகினியாக வந்து அவதாரம் வந்து எடுப்பார். அப்படி வந்து மோகினியாக வந்து அவதாரம் எடுத்துகிட்டு ஓடுவார். அசுரர்கள்லாம் வந்து துரத்திட்டு வரும்போது இவர் வந்து ஓடுவார். அப்படி வந்து ஓடும்போது அந்த இடத்துல வந்து என்னாச்சு அப்படின்னா அந்த சொம்பில் இருந்த ஒரு ஒரு சில துளிகள், அந்த என்ன சொல்றது, அந்த அமிர்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சில துளிகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய நதி நதிகளில் வந்து விழுந்துருச்சு. அதனால தான் அது வந்து புனித நீராயிடுச்சு. அந்த அதனால தான் அந்த மக்கள் வந்து அது வந்து புனித நீர் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இன்னிய வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா நதிகளில் வந்து நீராடுறாங்க. ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா. ஸோ இதை வந்து நூற்றி நாற்பத்தி நாலு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலராக வந்து மக்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த நாள் இந்த மாதம் இந்த தேதிகளில் போனோம் அப்படின்னா நம்ம வந்து நேராக வந்து சொர்க்கத்துக்கு வந்து போகலாம், நல்ல எனர்ஜி கிடைக்கும், வீட்டில் நல்லது நடக்கும், நல்ல விசேஷம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அங்கே போயிட்டு வந்து வணங்குறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த வருஷம் என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வருஷம் வருஷம் நடக்கிறோம், ஆனால் நூற்றி நாற்பத்தி நாலு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குதுன்றப்ப அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த வருஷம் மட்டுமே கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. நானூற்றி ஐம்பது மில்லியன் மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இது வரைக்கும் புனித நீராடி இருக்காங்க. இது வரைக்கும் டுவெண்ட்டி ப்ளஸ் டெத்து வந்து நடந்துருக்கு. நிறைய பேர் வந்து கூட்ட நெரிசலில் இறந்து போனதாகவும் ஒரு சில தகவல் வந்து சொல்லப்படுது. ஆனால் இந்த வாட்டி வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து போக தேவையில்ல, ஜஸ்ட் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா அந்த நேரத்தில் எந்த மொபைலும் கிடையாது, கேமரா கிடையாது, இருந்தது பட் வந்து பெருசாக வந்து கிடையாது, எந்த வித சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுவுமே வந்து கிடையாது. ஆனால் இந்த ஜென்ரேஷன் இப்போ இருக்கக்கூடிய இந்த now situation அப்படின்னு பார்க்கும்போது எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேமராவோட வந்து சுற்றிட்டு இருக்கோம், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சிசிடிவி இருக்குது, எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து வானத்தில் பறக்க விட்டு ட்ரோன் போட்டு நம்மளால் வந்து வீடியோ எடுக்க முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வசதிகள் வந்து இருக்குது. இப்படி இருக்கனால இந்த முறை வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து அந்த நீராடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வருவாங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இருக்குது, எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து வருவாங்க. அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து புனித நீராடுறதுக்காக வந்திருக்காங்க. அப்படி வந்த அந்த பெண்கள் பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான் இப்போ என்ன சொல்கிறது, கும்பமேளாவே விட்டுருங்க, ஒரு நார்மலாக நம்ம ஊரில் வந்து ஒரு ஆற்றங்கரை இருக்குது அப்படின்றப்போ ஸோ அந்த இடத்துல போய்ட்டு ஏதாவது ஒரு காரியமோ ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து துணியை மாற்றணும் அப்படின்னா அறைகள் இல்லாத பட்சத்தை அந்த இடத்துல மூன்று பெண்மணிகள் சேர்ந்து புடவையை பிடிச்சிக்கிட்டு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களாக வந்து மாறி மாறி வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. இது வந்து நார்மலாக வந்து எல்லா இடங்களையும் வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி அங்கே வந்து ஒரு சில பெண்கள் வந்து அந்த இடத்துல வந்து வசதி இல்லாத இடத்துல டக்கு டக்குனு கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது, அதுக்கான இடம் இருந்தாலுமே கூட்டம் வந்து அதிகமாக இருக்கலாம், இப்படி வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. இப்படி வந்து இருக்கும்போது அந்த விஷயத்தை ஒரு சில தருதலைகள், நாதேரிகள், காம பிசாசுகள், காம கொடூரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து வீடியோவாக எடுத்து வியாபாரம் பண்ணுறாங்க. இது தவிர்த்து பெண்கள் வந்து குளிக்கும்போது அங்கே அந்த குளிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறது, அந்த பெண்கள் நடந்து போகும்போது பின் பக்கமாக நின்று வீடியோ எடுக்கிறது, எப்படி எப்படியெல்லாம் வந்து கேவலமாக வந்து வீடியோக்களை வந்து எடுக்க முடியும் அவ்வளோத்தையும் வந்து வீடியோக்கெல்லாம் வந்து எடுத்து டெலகிராமு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா அப்படின்னு சொல்லி எல்லா பக்கத்துலையும் வந்து ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து முழு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து பே பண்ணுங்கள், ரெண்டாயிரம், மூணாயிரம், ஐயாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பணத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேவலமான ஒரு புனிதமாக ஒரு நம்பிக்கையாக ஒருத்தவங்க வந்து போய் ஒரு புனித நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. அப்படி போகக்கூடிய அந்த பெண்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான விஷயம் வந்து ந நடக்குதுன்னு நினைக்கும் போதே நம்மளுக்கே வந்து செம கோவம் தான் வந்து வருது. இவங்களை வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல.
இவங்கெல்லாம் வந்து தட்டி தூக்கணும், தட்டி தூக்கி செய்யணும், தரமாக வந்து செய்யணும். இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறது எனக்கு வந்து புரியல. பட் வந்து இப்படிலாம் வந்து ஏன் நடக்குது, ஏன் இந்த அளவுக்கு வந்து கேவலமாக வந்து இருக்காங்க? அவங்க அவங்களோட நம்பிக்கையாக வந்து போகிறாங்க. உன் வியாபாரத்துக்காக போகிற அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்மணிகளை நீ வந்து வீடியோவை எடுத்து நெட்டில் போட்டு பணத்தை சம்பாதி, உன்னை யார் வேணாம்னா நீ செய்ப்பா. உங்கள் வீட்டு உன் பொண்டாட்டி கூடமே நீ வந்து என்ன ஒன்று பண்ணி நீ என்ன ஒன்று பண்ணு. அடுத்தவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை எதுக்கு வந்து இந்த மாதிரி கேவலமாக வந்து பண்ணுற? உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் ஒய்ஃப் கிட்ட கேட்டனாவே ஒய்ஃபே பார்த்தீங்கன்னா உங்கள் கழுத்தை வந்து வெட்டி போட்டுருவாங்க. கேவலமான விஷயத்தை, எச்சையான விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சில நாய்கள் ஒரு சில நாய்கள் வந்து செஞ்சிட்ருக்காங்க. சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரியான விஷயம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாயிரம் மூணாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை என்னால் வந்து பார்க்க முடியுது. ரொம்ப கேட்கும்போதே வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு வந்து கண்டிப்பாக வந்து அரசு வந்து எடுத்து தான் தரணும். ஒருத்தருடைய நம்பிக்கையை ஒருத்தருடைய நம்பிக்கையை பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அதை வந்து நான் என்னால் கருத்தே வந்து சொல்ல முடியாத அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து நிற்கிறேன். ரொம்ப மோசமான ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து ஒரு முடிவு வேணும். இல்லை அப்படின்னா என்னை கேட்டால் அப்படின்னா இந்த மாதிரி பிற பிரம்மாண்டமான ஒரு ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி இடத்துக்கு போய் தான் நீங்கள் வந்து உங்களுடைய என்ன சொல்ல உங்களுடைய ஆசைகளை வந்து நிறைவேற்றிக்கணுமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வியும் எனக்குள்ளே வந்து எழும்புது. அதுக்கு வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நதியிலையும் ஆத்தங்கரையிலையும் நம்ம வந்து குளிச்சுட்டு கடவுளை வந்து வணங்கிட்டு போகலாம். அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி கூட்டத்தில் போயிட்டு எவனே தெரியாத பரதேசி பஞ்சநாயகிலாம் பார்த்தீங்கன்னா வந்து இஷ்ட மயத்துக்கு வந்து வீடியோ எடுத்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறது நம்மளுக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். தயவு செஞ்சு அந்த மாதிரியான இடத்துக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு போகிறத வந்து அவாய்ட் பண்ணி, உங்களோட நம்பிக்கை தான், நான் வந்து இல்லைன்னு சொல்ல, பட் வந்து முடிஞ்ச அளவுக்கு இல்லை அப்படின்னாலுமே ஒரு கூட்டமாக போங்க, ஒரு பத்து பேராக வந்து போங்க. பத்து பேராக போயிட்டு அங்கே வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து காவலுக்கு வந்து காவல் நின்று பார்த்துட்டு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அங்கே கூடிய உங்களுடைய திங்ஸுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தங்களாம் வந்து மாறி மாறி வந்து குளிச்சுட்டு வாங்க. இதை பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்காச்சும் சேஃபாக இருக்கலாம். ஒரு சில நாய்கள் பண்ணக்கூடிய எச்ச விஷயங்களை தயவு செஞ்சு நீங்கள் மாட்டிடாதீங்க. இது என்னுடைய ரெக்வஸ்ட்டாக வேண்டுகோள் அவங்கக்கிட்ட வந்து வச்சுக்கிறேன். நன்றி.